ஏ ஐசு, நான் இந்த வருஷம் ஒரு புதிய ரெசல்யூஷன் எடுக்க போறேன்டி. வருஷம் வருஷம் நீ ஏதாவது எடுத்துட்டு தான் இருக்க, ஆனா ஒண்ணும் நடந்த மாதிரி தெரியலையே. நீ என்ன போன வருஷம் எடுத்த வெள்ளம் செஞ்சியா? ஆமா, இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். ஆனா இந்த வருஷம் அப்படி இல்ல ஐசு, கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கிறோம். ஆனா ஒரு விஷயம் பாத்தியா, இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்குன மாதிரி இருந்து அதுக்குள்ள அடுத்த வருஷம் வந்துட்டு. இந்த வருஷங்களெல்லாம் எவ்வளவு ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கு. சரி சரி, இந்த வருஷம் நீ என்ன ரெசல்யூஷன் எடுக்க போற? ரெசல்யூஷனா? மொத மொத இனி அம்மா திட்ட மாதிரி நடந்துக்கிடவே கூடாது. ம், மொத ரெசல்யூஷனே ஃப்ளாப்பு. அடுத்தது அடுத்தது இனி எப்பவுமே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வாங்குவேன். ம், ரெண்டாவதும் போச்சு. மூணாவது, அப்பா கொடுக்குற பாக்கெட் மணியை அனாவசியமா செலவு பண்ணாம சேமிச்சு வைக்கணும். நீ ஏன் சேமிச்சு வைக்கிறது? சாக்லேட் கடையை பார்த்தோன்னு ஓடி போய் வாங்கி தின்னுவ. சரி, ஏன் ரெசல்யூஷன் இருக்கட்டும், நீ என்னத்த ரெசல்யூஷன் எடுக்க போற? நான் எடுக்க போற ரெசல்யூஷன் வந்து என்னதான் ரெசல்யூஷனா இருந்தாலும் நீ கோஆபரேட் பண்ணாதான் அது பண்ண முடியும். நீ என்ன வேணாலும் ரெசல்யூஷன் எடுமா, ஆனா தயவு செஞ்சு என்ன மட்டும் சேர்க்காத. நீ சொன்னலடி அம்மிட்ட இனி திட்டு வாங்க கூடாதுன்னு, அதுல ஒரு பார்ட் தான் இதுவும். அப்படியா? என்னது சொல்லு பாப்பா. அதாவது அம்மா முதல்ல நம்மள எதுக்கு சண்டை பிடிக்கும்? வீட்ல வேலை செய்யாததுக்கு. ம், அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட்ல நீ அந்த நோட்டை எடு. ம், சொல்லு. அதுல சண்டே மண்டே டியூஸ்டேன்னு போட்டு வாரத்துல ஏழு நாளையும் கோடு போட்டு எழுது. அதுல சண்டே மண்டே நான் வீடு தூப்பேன், நீ பாத்திரம் கழுவணும். அப்புறம் டியூஸ்டே வெனஸ்டே நான் பாத்திரம் கழுவுவேன், நீ வீடு தூக்கணும். அப்புறம் தேர்ஸ்டே நான் பாதி துணி நினைப்பேன், நீ பாதி துணி ஃப்ரைடே நினைக்கணும். அப்ப சாட்டர்டே அம்மா வாரம் ஃபுல்லா வேலை செய்ய முடியாதுல, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதான் சாட்டர்டே அன்னைக்கு அம்மா செய்யும். அப்ப எல்லா நாளும் அம்மா தான் இந்த வேலையெல்லாம் இத்தனை நாளும் செஞ்சுட்டு இருக்கு, ஒரு நாள் கூட அம்மா ரெஸ்ட் எடுத்தது இல்ல பத்தியா? ஆமாடி, இப்பதான் அம்மைக்கு அருமையே புரியுது. பிள்ளை எழும்பிச்சு பாரு.
ஐயோ, ஏன்க்கா சத்தம் போடுறீங்க? எனக்கு உறக்கம் வருதில்ல.
ஐயோ சாரி மக்களே, நாங்க ரெண்டு பேரும் நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்துட்டு இருந்தோமா, அதான் மக்களே, சாரி மக்களே.
என்னது? நியூ இயர் ரெசிபிஷனா? அப்படின்னா என்னது?
அது ரெசிபிஷன் இல்ல மக்களே, ரெசல்யூஷன்.
அப்படின்னா என்னது?
அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதிய ரெசல்யூஷன் எடுக்கணும். அதாவது நம்ம இதை பண்ணணும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நம்மளுக்கு நியூ இயர் வருதுல்ல, அதான் அக்கா ரெண்டு பேரும் நாங்கள் ரெசல்யூஷன் எடுத்துட்டு இருக்கோம்.
அப்ப நான் அப்ப நானும் ரெசிபிஷன் எடுக்கட்டா?
உனக்கு ரெசல்யூஷனா? நீ என்ன பண்ண போற புதுசா?
நான் இந்த வருஷம் புதுசா புதுசா என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சரி, மக்கள்கிட்ட என்ன கெட்ட பழக்கம் இருக்கு சொல்லு.
எனக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் இல்லையே. நான் குட் கேர்ள்.
ஓஹோ, நீங்க மட்டும் குட் கேர்ளா, அப்ப நாங்க பேட் கேர்ளா?
ஆமா ஆமா, அம்மா உங்களை டெய்லி திட்டிட்டு போல, அதான் நீங்க பேக்ல.
அடி பாவி, என்ன எல்லாம் நம்மள பத்தி நோட் பண்ணி வச்சிருக்கு.
ஏ ஐசு, திவ்யா, எவ்வளவு நேரம் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க? சாப்பிட்டு முடிச்சீங்களா இல்லையா? இது என்னது?
என்னதுமா?
இது நீங்க சாப்பிட்ட பாத்திரம் தானடி? ஒழுங்கா சாப்பிட்ட பாத்திரத்தை இப்படி உணர வைக்காத, உடனே கழுவி வைக்கணும்னு சொல்லியிருக்கனா இல்லையாடி?
ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் எடுத்துட்டு போய் கழுவி வைமா, நாளையில இருந்து பாருமா நாங்க நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம்.
ரெசல்யூஷனா? அப்படி என்னடி ரெசல்யூஷன் எடுத்திருக்கியா?
ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா, நாளையில இருந்து இந்த பாத்திரம் கழுவுறது, துணி நனைக்கிறது, இந்த வீடு தூக்குறது, மிச்சம் தூக்குறது, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோமா.
எப்போ அம்மைக்கு மனசு அப்படியே குளிர்ந்து போயிட்டுடி. போன வருஷம் வருஷ பிறப்புக்கு நீங்க என்னடி சொன்னீங்க?
என்ன சொன்னோம் ஞாபகம் இல்லையே.
நல்ல ஞாபகப்படுத்தி பாரு.
எம்மா இந்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நீ வேணா பாருமா, இனிமேல் நீங்க எங்களை சண்டை பிடிக்க மாதிரி நடந்துக்கிடவே மாட்டோமா.
ஓஹோ, அப்படி என்ன பண்ணுவீங்க?
வீட்டு வேலை எல்லாத்தையும் நாங்க ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி பண்ண போறோமா. ஒரு நாள் அவ பாத்திரம் கழுவுனா நான் வீடு தூப்பேன், நான் வீடு தூத்தா அவ பாத்திரம் கழுவு, இப்படி மாறி மாறி வேலையை பிரிச்சு பிரிச்சு பண்ண போறோமா.
ஓஹோ, அப்படியா? அதையும் தான் பாப்போம்.
நீ வேணா பாருமா, உன் மேல சத்தியமா.
இப்படி சத்தியத்தை போட்டு உயிரோட வச்சு கொல்லுவிய.
நீ வேணா பாருமா, இந்த வருஷம் எங்களை பார்த்து நீ அசந்து போ போற. ஐயோ, இதேதான் போன வருஷம் சொன்னோமோ. ஏம்மா போன வருஷம் சொன்னதெல்லாம் விடுமா, இந்த வருஷம் கண்டிப்பா நடத்தி காட்டுறோம்.
நல்ல விஷயங்கள் பழகுவதற்கு புது வருஷம் தான் வரணுமா? எப்ப வேணாலும் நல்ல விஷயங்கள் செய்யலாம். ரெசல்யூஷனா ரெசல்யூஷன் அவ்வளவுதான். ரெசல்யூஷன் எல்லாம் கிடக்கட்டே, முதல்ல சாப்பிட்ட தட்டை எடுத்து கொண்டு கழுவி வைங்கடி.